திண்டுக்கல்லில் கந்தக்கோட்டம் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அபிராமி அம்மன் ஆலயத்தில் இருந்து 500க்கும் மேற்பட்டோர் தீர்த்தம் முளைப்பாரி எடுத்து ஊர்வலம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை கீழ் இருக்கும் ஸ்ரீ காளகஸ்தி அருள்மிகு அபிராமி அம்மன் திருக்கோவிலின் உபகோவிலான திண்டுக்கல் ஆர்வி நகர் கந்தக்கோட்டம் அருள்மிகு தண்டபாணி சுவாமி திருக்கோவிலின் திருக்குடம் நன்னீராட்டு விழா வருகின்ற 4ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9:15 மணிக்கு மேல் 10:15 மணிக்குள் நடைபெற உள்ளது. அதனை முன்னிட்டு அதற்கான முன்னேற்பாடான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. கோவில் கோபுரம், மண்டபம் மற்றும் அன்னதான கூடம் என புதிதாக அமைக்கப்பட்டு பல்வேறு சிற்ப வேலைப்பாடுகள் நடைபெற்று உள்ளது. இதனை ஒட்டி திருக்குடம் நன்னீராட்டு பெருவிழா நடப்பதை முன்னிட்டு திண்டுக்கல் அபிராமி அம்மன் திருக்கோவிலிருந்து பத்ம தீர்த்தங்கள் அடங்கிய 101 கலசங்கள் 200க்கும் மேற்பட்ட முளைப்பாரி எடுத்து கோவிலிருந்து வெள்ளை விநாயகர் கோவில், தெற்கு ரத வீதி, தீயணைப்பு நிலையம், ஆர்வி நகர் வழியாக கந்தக்கோட்டம் அருள்மிகு தண்டபாணி சுவாமி திருக்கோவிலை வந்தடைந்தது. முன்னதாக அபிராமி அம்மன் ஆலயத்தில் 16 ஆண்டுகளுக்கு பிறகு தண்டாயுதபாணி உற்சவர் சிலைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று மகா தீபாராதனை காண்பித்து ஊர்வலத்தில் சிலை ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிவனடியார் திருக்கூட்டம், பௌர்ணமி கிரிவலம் மகளிர் மற்றும் பொதுமக்கள் என 500க்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழா ஏற்பாட்டினை அருள்மிகு அபிராமி அம்மன் திருக்கோவில் அறங்காவலர்கள் சண்முகவேல், வீரகுமார், நிர்மலா, மலைச்சாமி, ஆலய செயல் அலுவலர் யுவராஜ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். வருகின்ற 4ஆம் தேதி மகா கும்பாபிஷேக விழா காலை 9:15 மணியிலிருந்து 10:15 மணிக்குள் நடைபெறும் என நிர்வாகிகள் தெரிவித்தனர். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.